வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இந்த மாதிரி கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இது மற்றவங்களும் இதே மாதிரி கேட்டிருக்கீங்க. இது எதற்காக அப்படின்னா, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ரீசெண்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB கூடியது. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த PSTM person studied in Tamil medium, அதை வந்து அங்கே டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ். அப்போது ஒருத்தர் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ல அவர் பிசியா இருப்பார், அவர் PSTM வச்சு பிசியா போயிருப்பார். திரும்ப ஒரு எஸ்ஐக்கு அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் மட்டும் கிடையாது, அதில் வந்து பப்ளிக் போஸ்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொடுத்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால இப்போ நிறைய பேருக்கு வந்து TNPSC எழுதுறவங்க இந்த GROUP-1க்கு அப்ளை பண்ணும்போது, இல்லை ஏற்கனவே இந்த PSTMலாம் வாங்கி வச்சிருக்கிறீங்க. இப்போ சில பேர்லாம் கேட்குற மாதிரி என்னன்னா, சார் நான் GROUP-4க்கு போனேன், அது 10 வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு டிகிரி இதுக்குன்னே PSTM படித்தேன், அப்போ எனக்கு இது வேஸ்ட் ஆகாதா, இது என்ன இப்படி இருக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்பாங்க. ஸோ இப்போதைக்கு TNPSCல இருந்து எந்த அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு வரல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போதைக்கு வந்து அது வந்து TNUSRBக்கு உரியது. அது மற்றதுக்கு கொண்டு வராங்களா, TRB அல்லது TNUSRBக்கு இப்போ இருக்கு, TRB அல்லது வந்து TNPSC இந்த மாதிரி தேர்வுகளுக்கு அது கொண்டு வராங்களா அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு தெரியாது. ஸோ அதனால எந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸும் TNPSCல இருந்து வரல. TNPSC toll free நம்பருக்கு கேட்டதுக்கும் வந்து அவங்க வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால நீங்க இப்போதைக்கு இருக்க ஸ்டேட்டஸ் கோ வந்து மெயின்டைன் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, PSTM எத்தனை தடவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த GROUP-1க்கு நீங்க ஏற்கனவே GROUP-4லயோ GROUP-2லயோ இல்லை வேற ஏதாவது ஒரு போஸ்ட்லயோ குரூப் PSTM வச்சு வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை வைக்காம வாங்கியிருந்தாலும் சரி, இந்த GROUP-1க்கோ வரக்கூடிய GROUP-4க்கோ இல்லை GROUP-2Aக்கோ GROUP-2க்கோ எல்லாத்துக்குமே திரும்பவும் நீங்க PSTM use பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு TNPSCயை பொறுத்த வரைக்கும், TNUSRBயை தவிர மற்றதை பொறுத்த வரைக்கும் நீங்க எத்தனை தடவை வேணாலும் PSTM use பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டீங்க, நான் PSTM இல்லைன்னு போட்டேன் சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடிட் பண்ணுற ஆப்ஷன் போட்டு நீங்கள் PSTM அப்படிங்கிறத நீங்கள் டிகிரி வரைக்கும் இருக்கும். இந்த PSTMல தான் இப்போ ஜியோவில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதில் நிறைய பேர் கேட்கறது, சார் நான் இந்த ப்ரைவேட் படிச்சிருக்கேன், ப்ரைவேட் படிச்சவங்க வந்து PSTM இல்லை அப்படிங்கிறத கிளியராக சொல்லிட்டாங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக 10த்தோ 12த்தோ படிச்சிருந்தீங்கன்னா அதற்கப்புறம் வந்து இந்த 1வது 2வது இது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு மற்றதெல்லாம் தமிழ் மீடியம் படித்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே நீங்கள் கேஸ் போடுங்க. இந்த மாதிரி கேஸ் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp message அனுப்பும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ப்ரைவேட்டா அல்லது ஃபர்ஸ்ட் செகண்ட் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அந்த லாயர் வந்து இப்போ சில பேர் காண்டாக்ட் பண்ணியிருப்பீங்க, காண்டாக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இப்போ தான் அந்த கோர்ட் வந்து ப்ரொசீஜர்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, அந்த நம்பரை தரேன், நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க, அவருக்கு WhatsApp மட்டும் பண்ணுங்க, அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் நீங்கள் வந்து அந்த கேஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். PSTM இப்போ இருக்கிறது மாதிரி எத்தனை தடவை வேணாலும் TNPSCயிலையோ மற்ற தேர்வாணையங்களையோ யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு இப்போதைக்கு எந்த தடையும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் இந்த குரூப் 1க்கும் நீங்கள் PSTM அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனையும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஸோ PSTM வந்து எத்தனை தடவை அஸ் யூஷுவல் பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போதைக்கு PSTM இருக்கிறவங்க தமிழ் மீடியத்திலையும் எழுதலாம், ஆங்கில வழியிலையும் நீங்கள் எழுதலாம். வேற கோர்ஸ் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும், ஆன்லைன் வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. நன்றி.